தமிழகத்தின் முதன் முதலாக கோவையில் ஓரியண்டல் அக்ரோ மல்டி ஸ்டேட் கோ ஆபரேட்டிவ் society நிறுவனம் தனது அலுவலகத்தை துவங்கியது. வேளாண் கடன் வழங்குவதில் முன்னணி கூட்டுறவு சங்கமாக கேரளாவில் ஓரியண்டல் அக்ரோ மல்டி ஸ்டேட் கோ ஆபரேட்டிவ் society நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள விவசாயிகள் பயன்பெறும் விதமாக தமிழகத்தில் முதல் அலுவலகமாக கோவை காந்திபுரம் பகுதியில் ஓரியண்டல் அக்ரோ மல்டி ஸ்டேட் கோ ஆபரேட்டிவ் society நிறுவனம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா நிறுவனத்தின் தலைவர் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பிரேமராஜன் முன்னிலை வகித்தார். பிராந்திய மேலாளர் ராஜ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் சிவராமன் கலந்து கொண்டு தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதுகுறித்து நிறுவனத்தின் நிர்வாகிகள் கூறுகையில், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கிராமப்புறங்களில் உள்ள நலிவடைந்த பிரிவினரை மேம்படுத்தும் நோக்கத்துடன் இந்த நிறுவனம் துவங்கப்பட்டதாகவும், குறிப்பாக விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு தேவையான கடன் உதவிகளை இந்த நிறுவனம் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். தற்போது முதல் அலுவலகமாக கோவையில் துவங்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் தமிழகத்தில் கூடுதலான கிளைகள் துவங்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோ ஆபரேட்டிவ் society நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி நிதின் ராகவ், மக்கள் தொடர்பு அலுவலர் சிவ்தாஸ், இயக்குநர்கள் ஜான்சன் பராக்கா, ஆல்பினோ தாமஸ், பிராந்திய மேலாளர் மணி சோழையில் சிவபாலன், சிவக்குமார், அன்புராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கும் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோஆபரேட்டிவ் society limiteds இந்த நிறுவனத்தை பக்கத்து மாநிலமான கேரளாவில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு பத்துக்கும் மேற்பட்ட கிளைகளோட சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது நமது தமிழ்நாட்டில் முதன் முதலாக இப்பொழுது இந்த சொசைட்டி கிளையை உருவாக்கி இருக்கிறது. இந்த சொசைட்டி என்பது விவசாயத்திற்கு மிகவும் விவசாயிகளுக்கு பயன்பாடாக இருப்பதற்காக இந்த சொசைட்டியை துவக்கி இருக்கிறார்கள். இதன் மூலம் பல விவசாயிகள் பயன்பெறலாம். இதுலேயும் வந்து கோல்டு கோல்டு லோனும் இதில் சிறப்பாக ஒரு அங்கமாக வச்சுருக்காங்க. அதனால் மக்களுக்கு இது குறைந்த வட்டி விகிதத்தில் சிறப்பாக செயல்பட இது நன்றாக இருக்கும் என்று நினைத்து கோவை மக்களுக்கு இது ஒரு அரிய வரப்பிரசாதமாக அமைய இருக்கிறது. இதேபோல் கோவையிலேயும் பல கிளைகளை துவக்க திட்டமிட்டு உள்ளார்கள் இந்த நிறுவனத்தைச் சேர்ந்த எனது அருமை நண்பர்கள் அனைவரும். ஆகையால் கோவை மக்கள் அனைவரும் இதற்கு நல்ல ஒத்துழைப்பு தந்து சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.